தந்தானே தானானே ஆனந்தமே தந்த.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பாலமுருகன் ஜோதிட நிலையம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துடைய தொகுப்பு பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் ஒரு சிறப்பு வாய்ந்த மாசமா தான் இருக்குதுங்க எல்லா விஷயத்திலையுமே. ஆடி பூரம், ஆடி தபசு, ஆடி பதினெட்டு, ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளி இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து இந்த ஆடி மாசம் சிறப்பாக கொண்டாடப்படுது. அம்மனுக்கு உண்டான மாதமா இந்த ஆடி அம்மா ஆடி மாதம் முழு முழுசுமே திகழுது. அதுல வந்து குறிப்பா சொல்ல போனா ஆடி பூரம். ஆடி பூரங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அம்மனுக்கு உண்டான வளைகாப்பு, அம்மனுக்கு வளைகாப்பு. அது வந்து பாத்தீங்கன்னா ஆடி பூரம் உலக நன்மைக்காக, மக்களை காப்பாற்றுவதற்காக அம்மன் அவதரித்த நாள் தான் வந்து ஆடி பூரமா கொண்டாடப்படுதுங்க. இந்த ஆடி பூரத்தன்று வந்து பாத்தீங்கன்னா அம்மனுக்கு தேவையான உணவு பதார்த்தங்கள், வளையல், பொட்டு, இனிப்பு, காரம், பல வகைகள் எல்லாம் வச்சு வழிபடும் போது குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை செல்வம், திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்குங்கிறது ஐதீகமா இருக்குதுங்க. இந்த ஆடிப்பூரம் வந்து தேவர்களும் முனிவர்களும் தன் தவத்தை தொடங்குற நாளா வந்து ஆடிப்பூரம் இருக்குது. எந்த ஒரு முனிவராகட்டும் எந்த ஒரு சித்தர்களாகட்டும் இந்த ஆடிப்பூர தினத்தன்று தான் வந்து தன்னுடைய தவத்தை தொடங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி வரலாறு இருக்குது. இந்த ஆடிப்பூரம் என்பது அம்மன் அவதரித்த நாளா இருக்குதுங்க. இந்த ஆடிப்பூரம் வந்து விசேஷமான நாள். இதுல அதான் சொன்ன மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கோவில்களுக்கு போய் வழிபடலாம், அல்லது வந்து இறைவன் வீட்டிலேயே வச்சும் கூட அம்மனை வழிபடலாம். இந்த ஆடிப்பூரம் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த நாளா இருக்குங்க. நன்றி, வணக்கம்.